காலில் சுளுக்கு விழுந்திருக்குன்னு ஆஸ்பத்திரி போனதுக்கு இந்த மாதிரி அக்குபஞ்சர்னு சொன்னாங்க. பார்த்தா நீட் நீட்டாக ஒரு கம்பி எடுத்து அவர் பாட்டுக்கு சரசரன்னு குத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா அந்த பையனுக்கு வலிக்குமே அப்படின்னு பார்த்தா அவனுக்கு கால் வீக்கத்தில் எதுவுமே தெரியலை.
It's okay. You just take a deep breath. Yeah. You take a deep breath.
சரி பரவாயில்ல, வலி வாங்க தெரியாமல் இருந்தால் Okay தான்.
Wait, wait, wait. Take a deep breath. Cover you.
அப்போ அந்த பையன்கிட்ட கேட்டேன், என்னப்பா அவங்க எதுவும் வலிக்குதா என்ன ஏதுன்னு கேட்டேன்.
<laughs>
இல்லைண்ணா வலியே தெரியல அப்படின்னா. சரி பரவாயில்லப்பான்னு விட்டேன்.
Okay.
பார்த்தா அவர் பாட்டுக்கு ஆணி அந்த இது மாதிரி ஊசி போடுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன இது மாதிரி நீடில் மாதிரி எடுத்து ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது. அப்படி தட்டிட்டு பாருங்களேன், அந்த வைக்கிறார்ல பாருங்கள், வச்சுட்டு அப்படியே தட்டுவார் பாருங்களேன்.
Take a deep breath.
தட்டின உடனே அது பாட்டு உள்ளே இறங்குது.
And then there you go.
எனக்கு ஆஹா பார்க்குறதுக்கு எவ்வளோ படுமையாக இருக்கே அப்படின்னு நினச்சேன். வயசான ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கரெக்டாக செக் பண்ணி ஸோ எந்த பக்கம் எந்த நரம்பு வீங்கி இருக்குது என்ன ஏது. இப்போ நம்ம ஊரில் சுளுக்கு வலிப்பாங்கள்ல, அந்த மாதிரியே பார்த்து பார்த்து தான் நரம்புக்கு நரம்பு குத்துனார். பாருங்களேன் எவ்வளோ நீட் இருக்குது பாருங்கள். அப்படி அவ்வளோதான். திரும்ப வச்சதுக்கப்புறம் அவர் பாட்டு உள்ளே அரைக்கி ஏற்றிக்கிட்டு இருக்காரு, அது பாட்டே போயிட்டுருக்கு.
Okay, take a deep breath.
அந்த ஊசி இந்த இந்த இடம் தான் முக்கியமான இடம். அப்போல்லாம் நல்லா மூச்சு இழுத்து விடுங்கப்பான்னு சொன்னாங்க. அந்த பையனுக்கு கொஞ்சம் நல்லா மூச்சு இழுத்து விடுப்பா, ஏன்னா அந்த இடம் தான் சுளுக்கு நல்லா வீங்கின மாதிரி இருக்கும். சுளுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா வீக்கமாக இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு ஊசி குத்துனாப்புல. அப்போ பாருங்களேன், திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த வீக்கத்துக்கிட்டே அந்த வீக்கத்துக்கிட்டே வந்து ஒரு ரெண்டு மூணு ஊசி குத்துனாப்புல. அப்புறம் சரி பரவாயில்ல கொஞ்சம் நல்லா வலி வாங்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ வந்து அந்த ஊசி குத்துன இடத்துக்கு அந்த வீக்கமாக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அழுத்தி பார்த்தாங்க வலிக்குதா என்ன அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உள்ளே ஏற்றுனாங்க. அந்த எல்லா ஊசி குத்திருக்கிறாங்கல்ல, அதுக்கப்புறம் அப்படியே அரைக்கி அரைக்கி உள்ளுக்கு ஏற்றிக்கிட்டே இருந்தாப்புல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுட்டு விரலில் வந்து நம்ம ஊர் சுளுக்கு எடுப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் விரலை ஆட்டி ஆட்டி திரும்ப அந்த கம்பி இதுனாங்க. இப்போ பாருங்கள், இப்போ அந்த ஸ்ப்ரே அடிப்பாங்க. ஸ்ப்ரே அடிச்சுட்டு அந்த விரலை வந்து இழுத்து பார்க்கறது, அந்த மாதிரி இழுத்து பார்ப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒவ்வொரு விரலாக வந்து இழுத்து, அதாவது எந்த நரம்பு வந்து.